அந்த பஸ்ஸை பாருங்க, எப்படி உள்ள
புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட புதிய பேருந்து நிலையம் இந்த புயல் மழை காரணத்தினால் மிகப்பெரிய அவதிக்குள்ளாகிறார்கள் பொதுமக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு சேரும் சகதியுமாக தொற்று நோய் பரவக்கூடிய ஒரு அவலத்தை மக்களுக்கு உண்டு பண்ணுது. பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகள் வந்து பஸ்ஸு ஏறுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை இந்த விடியாத திமுக ஆட்சி, இந்த மாநகராட்சி நிர்வாகம் பல முறை கோரிக்கை வைத்தும் இதுக்கு நடவடிக்கை இல்லை. இங்கே அந்த பள்ளமேட்லலாம் மண்ணு போட்டு அதை தூத்து பயணிகளுக்கு அவதி இல்லாமல் பேருந்து பயணிகள் மிகப்பெரிய அவஸ்தைக்கு உள்ளாகிறாங்க. இதை வந்து பல முறை கோரிக்கை வச்சாலும் மாநகராட்சி நிர்வாகம் கண்டுக்கிறதில்ல. அதே போல் புதுக்கோட்டை மாநகராட்சியில் ரோடு எல்லாம் குண்டும் குழியுமாக கிடக்கு. கடந்த 4-5 ஆண்டுகளாக பஞ்சர் மட்டும்தான் ஒட்டியிருக்கா, எந்த ரோடும் போடவே இல்லை. இப்படி இருக்கிற அந்த மாநகராட்சி நிர்வாகத்தை வன்மையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் புதுக்கோட்டை மாநகர கழகம் கண்டிக்கின்றது. அப்படியே அப்படியே நடந்து வர்றது.